அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பதுடைய மகத்தான பலன்கள், ஃபவாயித், ஃபாயிதா, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன? அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கின்ற இந்த பணி, அத்தாவத்து இலல்லாஹ் என்கிற இந்த பணி, நபிமார்கள் மற்றும் அவர்களை நேர்மையோடு பின்பற்றியவர்களின் பணி. இதை முதல் முதல்ல செய்தவங்க யாரு? அல்லாஹ்வுடைய நபிமார்கள், அன்பியா. அப்ப அல்லாஹ் தஆலா அவங்களை அழை அவங்களை அனுப்பியது இதுக்காகத்தான். மக்களுக்கு நன்மையவும் தீமை தடுக்கவும் தெளிவுபடுத்தவும் தான் அனுப்பினான். அப்போ அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பூமியில மிகச்சிறந்த மக்கள் யாரு? நபிமார்கள். அவங்க செய்த பணி இது. யாரெல்லாம் உண்மையா அந்த நபிமார்களை பின்பற்றினார்களோ அவங்க செய்த பணி. அப்போ தாவா செய்றவர் யாரை போல செய்யணும்? நபிமார்களை போல தாவா செய்யணும். நபிமார்களை பின்பற்றிய சாலிஹூன், நல்லோர்கள், அவங்க செய்தது போல செய்யணும். நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும், அவங்களை பின்பற்றி வந்த தாபிஊன், தப தாபிஈன், இவங்க செய்தது போல செய்யணும். அவங்களுடைய பணி இது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் தன்னுடைய இறைவனையும் ரப்பை அல்லாஹ்வையும் தன்னுடைய நபியையும் இன்னும் தன்னுடைய மார்க்கத்தையும் அறிந்து கொண்டால், இது இது இந்தந்த விஷயத்துல ஒருத்தர் அந்த கல்வியை கற்றுக்கொண்டார். ஆகவேதான் அவசியம் அறிந்திருக்க வேண்டிய நான்கு விஷயங்கள் முதலாவது இடத்துல எது இருக்குது? எது? கல்வி, அல் இல்ம், அல்லாஹ்வை அறிவது, நபியை அறிவது, மார்க்கத்தை அறிவது. இதை ஒருத்தர் கற்றுக்கொண்டா, இந்த விஷயங்களை கற்றுக்கொண்டா, இதற்கு அல்லாஹ் உதவி புரிந்து விட்டா, ஏன்னா இது அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் கிடைக்காது. ஒருத்தருக்கு இல்முங்கிறது அல்லாஹ்வுடைய உதவியும் கருணையும் இல்லாமல் கிடைக்காது. அல்லாஹ்வோட ஆகவே தான் நாம் எப்போதுமே பிரார்த்தனை செய்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கணும், அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய்வாயாக, உன்னுடைய மார்க்கத்தை, உன்னை, உன்னுடைய நபியை அறிவதற்கு, அதனுடைய அறிவு எனக்கு அதிகமாவதற்கு ரப்பி ஜித்னி இல்மா அப்படின்னு ஏன் கேட்கணும்? என் இறைவனே எனக்கு இல்மை, கல்வி அறிவை அதிகப்படுத்து ஏன் கேட்கணும்? அல்லாஹ்வுடைய உதவி அதில் தான் கிடைக்கும். அப்ப துஆ செய்து இந்த உதவியை அவர் பெற்றுக்கொண்டா அவர் தனது சகோதரர்களையும் அதன் பக்கம் அழைக்கட்டும், தன்னோடு இருக்கக்கூடிய மக்கள். அப்ப இதன் மூலமாக அவர்களை நரகத்திலிருந்து காக்க முயற்சி செய்யணும். ஏன்னா அத்தாவத்து இலல்லாங்கிற இந்த பணி, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிற பணியுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? நாமும் நரகத்துக்கு போகக்கூடாது, மக்களும் நரகத்துக்கு போகக்கூடாது, நெருப்புக்கு போயிடக்கூடாது. ஏன்னா இது இந்த பணியின் மூலமாக தானே தீமை தடுக்கிறோம். தீமை தடுக்கப்படாவிட்டா தீமை என்ன ஆகும்? பரவும். பரவ பரவ அதுல மக்கள் விழ ஆரம்பிப்பாங்க. விழுந்தாங்கன்னா எங்க போவாங்க? நரகத்துக்கு போவாங்க. அப்ப தாவத்து இலல்லாங்கிற இந்த பணியுடைய ஒரே நோக்கம் என்ன?
நரகத்தை விட்டு மக்களை தடுப்பது, சொர்க்கத்திற்கு கொண்டு போவது. அப்ப நாமும் சொர்க்கம் போகணும், அப்ப இல்மை கற்றுக்கொள்ளணும், அமல் செய்யணும். தாவா செய்யும் போது மக்களையும் நாம் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறோம், அதுதான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறது. அப்போ இந்த இந்த கடமையை ஒருத்தர் தன்னால் முடிஞ்சதை செய்யணும். இதற்கு பெரிய நன்மை இருக்கு. சொர்க்கம் போகலாம், நாமும் நமக்கும் சொர்க்கம் கிடைக்கும். ஏன்னு கேட்டால் இதுக்கு நிறைய நன்மை இருக்கு. நன்மை செய்தவர் எங்க போவார்? சொர்க்கம் போவார். அப்ப தாவாங்கிறது ஒரு மகத்தான மகத்தான நன்மை தானே. அதை அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிற முறையில, நபி செய்திருக்கிற முறையில, சஹாபா செய்த முறையில நம்ம செய்தோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா அதற்கான நன்மையை நமக்கு கொடுப்பான். இது அல்லாஹ்வுக்காக செய்யப்பட வேண்டிய பணி. ஏன்னா இது நபிமார்கள் செய்த பணி. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா மூன்று ஆதாரங்களை இங்க குறிப்பிடுறாங்க. முதல் ஆதாரம், இதனுடைய நன்மையை புரிவதற்கு ஹைபர் போரின் போது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னது. ஹைபர் அப்படிங்கிற ஒரு போர் நடந்தது. அந்த போர் யூதர்களுக்கு எதிரான போர். யூதர்களை முற்றுகையிட்டு அவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போர். ஏன்னா ஹைபர்ல இருந்த யூதர்கள் பெரிய கோட்டைகளை கட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக மிகப்பெரிய சதி செய்தாங்க. முஷ்ரிக்குகள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காஃபிர்களுக்கு உதவி செய்தாங்க. எதற்கு? முஸ்லீம்களை அழிக்கிறதுக்கு. இது தெரிந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போன ஏழாவது ஆண்டு இந்த யுத்தம் நடந்துச்சு. ரசூலுல்லாஹ் ஹைபர்ல இருந்த அந்த யூதர்களுடைய கோட்டைகளை முற்றுகையிட்டு அவர்களுக்கு எதிராக போர் செய்தாங்க. அப்ப அந்த நேரத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் அங்க தளபதியா இருந்தாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹுவை முதல்ல இந்த யுத்தத்துல போர்க்களத்துல இறக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு செய்த உபதேசம் தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா புகாரியில மூவாயிரத்தி எழுநூற்றி ஓராவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்ஃபுத் அலா ரிஸ்லிக ஹத்தா தன்சில பிசாஹதிஹிம். அலியே, அவர்களுடைய பகுதிக்கு போய் நீங்கள் இறங்கு வரை அமைதியாக நிதானமாக இருங்கள். நிதானமாக நீங்க போங்க, நிதானமாக அங்க இருங்க. சும்மதுஉஹும் இலல் இஸ்லாம், அதற்கு பிறகு அவர்களை இஸ்லாமின் பக்கம் அழையுங்கள். பாருங்க, அந்த ஹைபர் யூதர்களை இஸ்லாமின் பக்கம் அழைக்க வேண்டும். நிதானம் முதலாவது. அடுத்து நீங்க செய்ய வேண்டியது என்ன? எடுத்தோடனே போர் புரியறது இல்லை, முதல்ல இஸ்லாமின் பக்கம் அவங்களுக்கு தாவா கொடுங்க. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சும்மது சும்மதுஹும், அவர்களை நீங்கள் அழையுங்கள், இலல் இஸ்லாம், வஅக்பிருஹும் பிமா யஜிபு அலைஹிம் மின் ஹக்கில்லாஹி ஃபீஹி. அல்லாஹ்வுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை அவர்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துச் சொல்லுங்கள். அஹ்பிருஹும், அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்ன அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அல்லாஹ்வுடைய உரிமைகள் என்ன, அப்ப அதை அவர்களுக்கு விளக்கங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். ஃபவல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, லஅய்யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன் கைருல் லக மின் ஐயகூன லக ஹும்ருன் நஅம். அல்லாஹ் மீது சத்தியமாக உங்கள் மூலமாக அங்க இருக்கக்கூடிய யூதர்களிலிருந்து ஒரே ஒரு மனிதருக்கு நேர்வழி காட்டப்படுவது, அல்லாஹ் நேர்வழி காட்டினா நீங்க அழைத்தீங்க, அவர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் என்றா நேர்வழி காட்டுவது சிவப்பு ஒட்டகங்களை விட உங்களுக்கு சிறந்தது. சிவப்பு ஒட்டகங்கள், ரெட் ரெட் கேமல்ஸ் அப்படிங்கிறது அரபுகளுடைய மிகப்பெரிய செல்வம், பெரிய சொத்து. ஏன்னா சிவப்பு ஒட்டகங்கள் அரிதானவை, ரேர் கேமல்ஸ். பொதுவாக ஒரு ரேரான ஒரு கேமல்ங்கிறது ஒரு பெரிய சொத்து போல தானே. அப்போது அது விலை மதிப்பானதும் கூட. அது வச்சிருக்கிறது வந்து அரபுகள் ஒரு பெருமையாக நினைப்பாங்க, பெரிய சொத்து தங்களிடம் இருக்குன்னு, ரெட் கேமல்ஸ். ரசூலா சொல்றாங்க, அந்த பெரிய சொத்துக்கள்லாம் உங்கள் உங்களுக்கு கிடைக்கிறத விட ஒரு ஒட்டகம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஒட்டகத்தை சொல்லலை, ஹுமுர் அப்படிங்கிறது பல ஒட்டகங்களை குறிக்கும். அப்போ உங்களுக்கு சிவப்பு ஒட்டகங்கள் நிறைய கிடைக்கிறத விட, அந்த சொத்துக்கள்லாம் கிடைக்கிறத விட சிறந்ததுன்னு கேட்டால் ஒரே ஒரு ஆள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு நேர்வழி அடைகிறது. ஒரே ஒரு ஒட்டகம் கிடைக்கிறது இல்லை, ஒருத்தர் நேர்வழி பெற்று இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது ஒரு ஒட்டகம் கிடைப்பதுக்கு சமமா ரசூலா சொல்லலை. அதை எப்படி சொல்றாங்க? நிறைய ஒட்டகங்கள் கிடைக்கிறத விட ஒரே ஒருத்தர் இஸ்லாமை தொழுகிறது. அப்போ அங்க இருக்கிற அந்த கூட்டத்துல ஹைபருடைய யூதர்கள் முற்றுகையிடப்படுகிற போது அங்க இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த யூதர்கள் இருந்து நீங்க இஸ்லாமின் பக்கம் அவங்களை அழைச்ச நேரத்துல அந்த களத்துல ஒரே ஒரு யூதர் தான் முஸ்லீம் ஆனாரு அப்படின்னா கூட உங்களுக்கு சிவப்போட்டங்கள் ஒன்றுக்கும் மேல நிறைய கிடைக்கிறத விட மிகச்சிறந்தது. அல்லாஹ்வோட அதற்கான கூலி அவ்வளவு இருக்குது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதுல இருந்து தெரியுது, நம் மூலமாக ஒருத்தர் நேர்வழி பெறுவது அல்லாஹ்வோட நமக்கு கிடைக்கிற நன்மை எப்படி அப்படின்னா, அவர் ஒருத்தர் கிடைச்ச அடிப்படையில நேர்வழிக்கான கூலி இல்லை, பல விதமான கூலி நமக்கு கிடைக்கும்.
அப்ப இது ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. அத்தாவாவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய பணி செய்யக்கூடியவருக்கு மிகப்பெரிய இது வந்து ஒரு முஸ்லீமாக கூடிய ஒருத்தருடைய விஷயத்துல மட்டும் இல்லை, நேர்வழி ஹிதாயா ஹுதா, அது நம் மூலமா யாருக்கு ஒரு முஸ்லீமுக்கு ஒரு விஷயத்துல நேர்வழி கிடைச்சிச்சு, அவர் வந்து ஒரு பாவத்தை விட்டு, குஃப்ரை விட்டு, ஷிர்கை விட்டு, பிதஅத்தை விட்டு விலகி கொண்டாரு, அல்லாஹ்வின் பக்கம் வந்துட்டாரு அதுல அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு அல்லாஹ்வோட அதற்கு மிகப்பெரிய கூலி இருக்குது. அது எப்படிப்பட்டதுன்னா நமக்கு மிகப்பெரிய செல்வம் இந்த உலகத்துல கிடைக்கிறத விட அது சிறந்தது. ரெண்டாவது ஆதாரம் இமாம் முஸ்லீம் ரஹிமஹுல்லாஹி தஆலாவுடைய ஒரு ஹதீஸை ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. இமாம் முஸ்லீம் ரஹிமஹுல்லா இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. மன் தஆ இலா ஹுதா, யார் ஒருத்தர் நேர்வழியின் பக்கம் அழைக்கிறாரோ, கான லஹு மினல் அஜ்ரி மிஸ்லு உஜூரி மன் தபிஅஹு லா யன்குசு ذلك மின் உஜூரிஹிம் ஷைஆ. யார் ஒருத்தர் நேர்வழியின் பக்கம் அழைக்கிறாரோ அவர் அழைத்தால் அதை பின்பற்றியவர்களுக்கு கிடைக்கும் கூலியை போன்றும் அவருக்கு கிடைக்கும். இவர் ஒரு நல்லதை எடுத்து சொன்னார். ஒருத்தர் தொழி கிளம்பி போயிட்டு இருந்தார். போற வழியில இன்னொருத்தர் வாங்க தொழிக்குன்னு கூப்பிட்டார். மஸ்ஜிதுக்கு வாங்க அப்படி தொழுவோமே அப்படின்னு சொன்னார். அவரும் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தொழுகைக்கு வந்தார். இப்போ இவர் கூப்பிட்டார் இல்லையா, இவர் நேர்வழி பக்கம் அழைச்சார், அவர் வந்தார், அவர் தொழுதார். அவருக்கு அந்த அவருடைய தொழுகையின் நன்மை கிடைக்கும் இல்லையா, அது போலவே அந்த நன்மை இவருக்கும் கிடைக்கும். இவர் தொழுதுக்குள்ள நன்மையும் கிடைச்சிரும், அவர் தொழுதுக்குள்ள நன்மையும் கிடைச்சிரும். சரி, அவர் தொழுதுக்குள்ள நன்மை இவருக்கு கிடைக்குதே அப்படின்னா அவருக்கு அந்த நன்மையில ஏதாவது குறைஞ்சிருமா, அல்லது அவருக்கு நன்மையே கிடைக்காதா? அப்படி அல்ல, அவருக்கு முழுக்க நன்மை கிடைக்கும், அவருடைய நன்மையில குறைவே இருக்காது. ஆனால் அவருடைய நன்மையுடைய ஒரு பங்கு அப்படியே இவருக்கும் கிடைக்கும். ஆகவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யன்குசு ذلك மின் உஜூரிஹிம், அந்த அழைக்கப்பட்டவருடைய நன்மைகளில் குறைவு செய்யப்படாது, கொஞ்சமும் குறைவு செய்ய ஷைஆ, கொஞ்சமும் செய்ய குறைவு செய்யப்படாது. வமன் தஆ இலா ضலாலஹ், யார் ஒருத்தர் ஒரு வழிகேட்டின் பக்கம் அழைத்தாரோ, கான அலைஹி மினல் இஸ்மி மிஸ்லு ஆசாமி மன் தபிஅஹு, அவருக்கு அழைச்சார் இல்லையா, அவரை யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அந்த பாவத்துல, ஏன்னா இவர் தலாலத்தின் பக்கம் ஒரு வழிகேடு, தலாலனா என்ன, வழிகேடு, வழிகேட்டின் பட்டு அழைச்சாரு, அதனால மக்கள் பாவத்தை செய்தாங்க. ஏன்னா அவங்க அந்த வழிகேட்டை பின்பற்றிட்டாங்க. வழிகேடு இவர் செய்தது வழிகேடு, இவருடைய வழிகேடை அவங்க பின்பற்றிட்டாங்க. அப்ப என்ன ஆச்சு, அவங்க அந்த பாவத்தை செய்துட்டாங்க. அப்ப என்ன ஆகுன்னுட்டா, அந்த பாவம் செய்தவருடைய தண்டனைக்கான அந்த விஷயம் இருக்குது இவருக்கும் வந்துவிடும்.
ஏன்னா இவர் வழிகட்ட அழைச்சார், இவங்க மக்கள் பின்பற்றினாங்க. பின்பற்றியதனால என்ன ஆகும்னு கேட்டா அவருடைய அந்த பாவத்தின் கூலி அப்படியே இவருக்கும் கொடுக்கப்படும். யாரேனும் வழிகட்டில் அழைத்தால் அதை பின்பற்றக்கூடிய பாவம் போன்று அதே பாவம் அழைத்தவருக்கும் உண்டு. இதை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யன்குசு தாலிக மின் ஆசாமிஹிம் ஷைஆ. அதே நேரத்துல அந்த பாவத்தை செய்தான் இல்லையா, அவனுடைய பாவத்தில் குறைவே செய்யப்படாது. இல்ல இல்ல அவர் வந்து இவரை ஃபாலோ பண்ணி செய்துட்டாரு, அதனால இவருக்கு கூட அவருக்கு கம்மி அப்படின்னு இல்லை, அதுல குறைவே இல்லாம அந்த பாவம் அவர் மீது இருக்கும். அந்த பங்கு அப்படி இவருக்கும் இருக்கும். இவர் செய்ததுனால அவருக்குள்ள அந்த பங்கும் இருக்கும், அந்த பாவத்துக்குள்ள தண்டனை. அதே மாதிரி அவர் செய்ததுனால அவரை செய்ய வைத்ததுக்கு இவர் ஒரு காரணம், இவர் இவரை பின்பற்றிட்டார் இல்லையா, இவர் தான் தொடங்கி வச்சிட்டார் இல்லையா அதுல, அப்போ அவருடைய அந்த பாவத்தின் பங்கை இவரும் அனுபவிப்பார். அப்ப ரெண்டும் அனுபவிப்பார், இவருடையதும் அனுபவிப்பார் அந்த தண்டனையை, அவருக்குரிய அந்த பாவத்தின் தண்டனையும் இவரும் அனுபவிப்பார், அவரும் அனுபவிப்பார். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நன்மையின் பக்கம் அழைத்து நேர்வழியின் பக்கம் அழைத்தா கூலி, நற்கூலி நமக்கு கூடுதலாய் கொண்டிருக்கும். ஆனா ஒரு வழிகட்டை சொல்லி வழிகட்டின் பக்கம் அழைத்து மற்றவங்க பாவத்தை செய்வதற்கு காரணமாயிட்டா அவருடைய தண்டனையும் நமக்கு சேர்த்து கிடைக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். இதே செய்தியின் இன்னொரு பகுதியா இன்னொரு ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸ். இதையும் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமகுல்லா இங்கே மேற்கொள்கிறார். மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி. யாரேனும் ஒரு நன்மையின் பக்கம் வழிகாட்டினா, மன் தல்ல வழிகாட்டுறது, இதான் தலீல்னு சொல்ற வார்த்தை என்ன, இதுல இருந்து தான் வர்ற வார்த்தைகள். தலீல்னா என்ன? ஒரு நோக்கத்தின் பக்கம் வழிகாட்டக்கூடியது, அதான் தலீல், அதைத்தான் ஆதாரம் சொல்றோம். மன் தல்ல அலா ஹைரின், யார் ஒருத்தர் ஒரு ஹைர் நன்மையின் பக்கம் வழிகாட்டுகிறாரோ, ஃபலஹு அவருக்கு உண்டு, மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி அதை செய்தவரின் கூலியை போன்று கூலி அவருக்கு உண்டு அப்படின்னு அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஹதீஸையும் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் இங்கே மேற்கொள்கிறார். அப்போ இதெல்லாம் நமக்கு எதை குறிப்பிடுதுன்னா, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கும் போது நன்மை ஏவி தீமையை தடுக்கணும். அப்போ நன்மையை ஏவி இருந்தோம் என்றால் நாமும் அந்த நன்மையை செய்வதோடைய அந்த கூலி நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நன்மை ஏவியதனால யாரெல்லாம் அதை செய்கிறார்களோ அவர்களுடைய கூலியும் நமக்கு முழுக்க கிடைக்கும், அவர்களுக்கு எந்த குறைவும் இருக்காது. அதே நேரத்தில் பாவத்தை நம்ம ஏவிடக்கூடாது, தீமையை தடுக்கணும், தீமையை ஏவிடக்கூடாது. அப்படி ஏவி நாம செய்து நாம ஒரு வழிகட்டை செய்து அந்த வழிகட்டை மற்றவர்கள் பின்பற்றினாங்கன்னா அவர்களுடைய பாவமும் நம்ம மேல வந்துடும், அவங்களும் தண்டிக்கப்படுவாங்க, அவங்களுக்கும் தண்டனை உண்டு, நமக்கு ரெண்டு மடங்கு தண்டனை ஆயிடும். மூன்று பேர் நம்முடைய பின்பற்றினா அவங்களுடைய தண்டனை நமக்கு மூன்று பேருடைய தண்டனை. அப்போ ஒருத்தர் பலரை வழிகெடுத்துறாருன்னா என்ன ஆகும்?
அந்த பலருடைய பாவத்தின் தண்டனை இவர் அனுபவிப்பார். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான. அதுல ஆகவே தான் இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நன்மை ஏவுவதை விட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தீமையை விடக்கூடாது, தீமைக்கு வழியாயிடக்கூடாது. ஒருத்தர் நன்மை ஏவலை, அவர் நன்மை மட்டும் செய்தார், அதோட அவர் முடிஞ்சிருமா இல்லையா? அவருக்குள்ள அந்த கூலி மட்டும் கிடைக்கணும். ஆனா இவர் நன்மை நினைச்சுக்கிட்டு ஒன்றை மக்களிடம் உருவாக்கிட்டார், அது ஒரு பிதஅத், அது ஒரு வழிகேடு, அந்த நன்மைன்னு இவர் நம்புறார். அப்ப பிதஅத் எவ்வளவு மோசமானது புரியுதா? ஒரு ஏன்னா பிதஅத் செய்றவர் என்ன செய்வார்? ஒரு மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கி விட்டுறாரு இல்லையா? அப்போ அதை பின்பற்றவருடைய பாவத்தை எல்லாம் யார் சுமப்பார்? இந்த பிதஅத்வாதி சுமப்பார். ஆகவே பிதஅத்வாதிகள் மிக மோசமானவர்கள். ஏன் பிதஅத்வாதிகள்கிட்ட கடுமையா இருக்கணும்னா அவங்க மார்க்கத்தை மாத்திடுவாங்க. மார்க்கம் அல்லாததை மார்க்கமா நம்ப வச்சு மக்களை பின்பற்ற வச்சிருவாங்க. ஆகவே பிதஅத்துகளை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை புறக்கணிக்க வேண்டும். பிதஅத்தான கொள்கைகள், சிந்தனைகள், மக்களை வழிகெடுக்கக்கூடிய தலாலத். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க? வமன் தஆ இலா தலாலத்தின், யார் ஒருத்தர் ஒரு தலாலத் வழிகேட்டின் பக்கம் அழைத்தாரோ அப்படிங்கிறாங்க. அப்போ வழிகேட்டில் அழைக்கிறவங்க இருப்பாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு பாருங்க, சாதாரண மக்கள் ஒன்றை வந்து இது வழிகேடு, இது வழிகேட்டின் பக்கம் இவர் அழைக்கிறான்னு சொன்னா அவங்களுக்கு கோபம் வருது. ஆமாங்க, இவர் வந்து எதை எடுத்தாலும் வழிகேடு வழிகேடுன்னு சொல்லுவாரு, இவர் மற்றவங்களை வழிகேடர்னு சொல்லுவாரு அப்படின்னு. அப்போ வழிகேடர்னு யாருமே இந்த பூமியில இருக்க மாட்டாங்களா? அப்போ வழிகேடுன்னு ஒன்று இருக்காதா? வழிகேட்டின் பக்கம் அழைக்கிறவன் இருக்க மாட்டானா? வழிகேட்டு தாய் இருப்பாங்கன்னு ஹதீஸ்ல வந்துருச்சே. இப்ப ஒமன் தஆ இலா தலாலா, யார் ஒருத்தர் வழிகேட்டின் பக்கம் அழைக்கிறானோ அப்படிங்கிறாங்க ரசூல்லா. அப்படின்னா என்ன அர்த்தம்? வழிகேட்டின் பக்கம் அழைக்கிற தாய் இருப்பானா இல்லையா? அந்த தாய் தான் பிதஅத்வாதி, முப்ததி. ஆகவே பிதஅத்வாதிகளை, வழிகேட்டின் பக்கம் அழைக்கின்றவர்களை நாம் கடுமையாக அவரிடந்து விலகிக் கொள்ள வேண்டும், அவர்களை புறக்கணிக்க வேண்டும். இல்லைன்னா அவங்க என்ன செய்வாங்க? அழைக்கிற மக்களுக்கு இன்னும் ஊக்கம், மக்களுக்கு மக்களிடம் அவர்கள் அழைப்பதற்கு ஊக்கம் பெறுவ பெறுவார்கள். ஆகவேதான் அஹ்லுஸ் சுன்னா அஸ்-சலஃபி தாவாவுடைய முக்கியமான அம்சம் பிதஅத்வாதி பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். சாதாரண மக்கள் வேற, சாதாரண மக்கள் அவங்களுக்கு அறியாமல் இருப்பாங்க, அவங்க ஏதோ சில பிதஅத் செய்வாங்க, நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், விளக்கணும், தெளிவு தரணும், அவங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும். அது ஆனா பிதஅத்வாதிகள் அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்து கொண்டிருக்கிறதை எல்லாத்தையும் நன்மை நம்புறவங்க. நாம அவங்களை எடுத்து சொல்றதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவ அவங்கள பத்தி மக்களுக்கு தான் சொல்லணும், இவன் ஒரு வழிகேடன், இவன் வழிகெட்ட கொள்கையில அழைத்து கொண்டிருக்கிறான், இது ஒரு தவறு, இது ஒரு பாவம், இது ஒரு வழிகேடு, இது ஒரு பிதஅத்து அப்படின்னு அடையாளம் காட்டணும். இது உண்மையில அவருக்கே சேர நன்மை தான். எப்படி எப்படி ஆ அதாவது அவருக்கு அவரை பின்பற்றுகிறவர்களுடைய பாவம்லாம் நிறைய ஆகும் இல்லையா அவர் மீது, அதை நம்ம தடுத்துறோம். ஆகவே நம்முடைய சலஃப் சொன்னாங்க, ஒரு வழிகேடனை, ஒரு பிதத்துவாதியை அவன் மக்க அவன் ஒரு பிதத்துவாதின்னு மக்கள்கிட்ட சொல்லி அவனை அடையாளப்படுத்தி அவன் வழிகேடனை அவனை பின்பற்றாதீங்க சொல்றது இருக்குது, அவனுக்கு செய்யற சன் நன்மை அது. ஏன்னா மக்களை அவ அவன் அதுல இருந்து தடுப்பதன் மூலமாக அவனுக்கு போய் சேர்ற பாவம் என்ன செய்யும், என்ன ஆகும், குறையும். அவன் மொத்தமா யாருமே அவனை பின்பற்ற என்ன ஆகும், மொத்தமா அவனுடைய பாவம் அவனோட முடிஞ்சிடும். மத்தவங்க தப்பிச்சிறது மட்டும் இல்ல, மத்தவனுடைய பாவமும் அவன் மேல போகாது இல்லையா? ஆகவே இது ஒரு சிறந்த வழிமுறை, பிதத்வாதிகளை அடையாளம் கடுத்துறது, அவங்கள புறக்கணிக்கிறது, மக்கள்கிட்டையும் எடுத்து சொல்றது அப்படிங்கிறதையும் தாவால ஒரு அம்சங்கிறது இங்க விளங்கும். ஆகவே சலஃபுடைய தாவால இது ஒரு முக்கியமான அம்சம். ஆகவே சலஃபி உலமாக்கள் பல வழிகேடர்களை, பிதத்வாதிகளை, ஏன் தன்னையே சலஃபின்னு சொல்லிட்டு இருக்கவங்கள கூட சலஃபி உலமாக்கள் அடையாளப்படுத்துவாங்க. இவன் ஒரு இக்வானி, இவன் பல வழிகேட்டு கொள்கைகளை பிரச்சாரம் செய்கிறான், இது சுன்னா இல்லை, இது முரணான போக்கு, இதாவது கொள்கையா வச்சிருக்கிறார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துவாங்க. இந்த அடையாளப்படுத்துறது பல சலஃபிங்கிற தங்களை நம்பிக்கிறவர்களுக்கு இவங்க சுன்னா உள்ள மக்களையே இவங்களை வழிகேடன்னு சொல்றாங்க, சலஃபி இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. கோவப்பட்டா கோவப்பட்டு போகட்டும், அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. நாம ஹக்குக்கு நிற்கணும், சத்தியத்துக்கு நிற்கணும், சுன்னாவின் பக்கம் நிற்கணும். சுன்னாவுக்கு முரணான காரியத்தை ஒருத்தன் கொள்கையா பிதாத்தான பாதையில மக்களை அழைச்சு கொண்டிருக்கிறானா அப்ப நாம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. சக்தி இருந்தால் நாம் அதை அடையாளம் காட்டும். சக்தி இல்லை நம்மால முடியாதுன்னா அமைதியாக இருக்கணும், நாம விலகி கொள்ளணும். இது குறைந்தபட்ச நிலை. அல்லாஹ் பாதுகாக்கணும்.